ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் தவெக கட்சியை தொடங்கினதுலேருந்து அரசியல் களம் பெரும் பரபரப்பு அடைஞ்சிருக்கு. குறிப்பாக அதிமுகவோட கூட்டணி அமைப்பாரா அப்படின்றது பெரும் விவாதமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தவெக தரப்புல இருந்து வர ஆரம்ப கட்ட மறுப்புகள் மற்றும் நிர்வாகிகள், அரசியல் ஆலோசகர்கள் விஜய் அவர்களுக்கு அளிச்சிருக்க ஆலோசனையை அடிப்படையாக வச்சு பார்க்குறப்போ ஏடிஎம்கேவோட கூட்டணி வேணான்றது தான் அந்த கட்சியோட முடிவாக இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக பொதுக்கூட்டம் நடந்தப்போ கூட்டத்தில் தவெக கொடி காணப்பட்டதை தொடர்ந்து கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி இதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. தவெகவுடன் கூட்டணி அமைக்க எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார் என்பது தெரிஞ்சிருக்கு. டிஎம்கே கட்சியை எதிர்க்க அவங்கள சமாளிக்க புதிய கட்சியான தவெகவுடன் கூட்டணி வைத்தால் டிஎம்கேயை வென்று விடலாம்னு ஏடிஎம்கே அவர்கள் எண்ணுகிறார்கள் போல. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களோட ஆளுமைகளின் மறைவுக்கு அப்புறமா தமிழகத்தில் ஒரு ஆளுமை வெற்றிடம் உருவாகி இருக்கு. இந்த வெற்றிடத்தை உடனடியாக யாராலும் நிரப்ப முடியாது. அதுக்கு பதிலாக விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் இரண்டாம் இடத்தை பிடித்தால் கூட அடுத்த 5 ஆண்டுகளில் திமுகவை வென்றுவிடலாம்.